தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குண்டர் சட்டத்தில் கைதாகும் ஸ்ரீவைகுண்டம் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். குண்டர் சட்டத்தின் கீழ் கைதாகும் ஸ்ரீவைகுண்டம் தேவேந்திரன், அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து இளைஞர்களை முடக்கும் வகையில் பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் பொய் வழக்கு போட்டு வருகிறார்கள். காவல்துறை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேவேந்திரகுல வேளாளர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் அடைத்து வருகிறது. ஏதாவது வழக்கு போட்டு சிறையில் தள்ளி வருகிறது. இது நம் கண்கூடாக நடக்கும் நிகழ்ச்சி. ஆகவே இப்பொழுது ஸ்ரீவைகுண்டத்தை சார்ந்த ஒரு தேவேந்திரன் மீது பொய் வழக்கு போட்டு அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்க முயற்சி செய்து வருகிறது. ஆம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சார்ந்தவர் மதியழகன். இவர் தமிழர் மீட்பு கழகத்தில் தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி செயலாளராக உள்ளார். மல்லர் மதி மதி என்ற பெயரில் ஒரு முகநூலில் ஒரு ஐடி வைத்துள்ளார். அந்த ஐடியில் இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பெருமைகளை அவர் பதிவு செய்து வருகிறார். அதே நேரத்தில் மறவர் சமூகத்துக்கு எதிராக, முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக பல கருத்துக்களை அவர் பதிவு செய்து வருகிறார். இதனால் ஆத்திரமடைந்த மறவர்கள் மல்லர் மதியழகனை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று காவல்துறையில் தொடர்ந்து புகார் கொடுத்து வருகிறார்கள். ஆகவே காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் போல் தெரிகிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம். மல்லர் மதி அவர்கள் தன்னுடைய பதிவுகளை கவனமாக பதிவு செய்யவும், முகநூலில் கவனமாக பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதவாறு பதிவு செய்யவும். உண்மைகளை எடுத்துரைக்கலாம், தவறில்லை. ஆனால் சட்ட சிக்கலில் ஏற்படாமல் சிக்காதவாறு பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அவருடைய பதிவுகள் அவருக்கு எதிராகவே மாறக்கூடாது, அவருக்கு தண்டனை பெற்று கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறக்கூடாது. ஆகவே மல்லர் மதியழகன் அவர்கள் ஜாக்கிரதையாக முகநூலில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யவும். தற்பொழுது அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து அடைக்குமாறு மறவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வழக்கு காவல்துறையில் புகார் கொடுத்து வருகிறார்கள். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் மல்லர் மதியழகனை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது அவருக்கு சட்ட உதவி தேவைப்பட்டால் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.